யாரோ ஒருவர் எனக்கு தீமை செய்தால்
From my side I say, forgive him.
என்னுடைய பாகத்திலிருந்து, என்னுடைய பக்கத்திலிருந்து மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லிவிடுகிறேன்.
We don't want to charge that person.
அந்த நபரின் மேலே அந்த தீமை சுமரக்கூடாது என்று நான் எண்ணுகிறேன்.
But there is a vertical part
ஆனால் அதற்கு ஒரு செங்குத்தான பகுதி உண்டு.
where the Lord says in Romans 12 and verse 19,
ரோமர் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் தேவன் சொல்லுகிறார்,
vengeance is mine, I will repay.
பழிவாங்குதல் எனக்குரியது, நானே அதற்கு பதில் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
He's going to repay it.
அவர் அதற்கு பதில் செய்ய போகிறார்.
What am I supposed to do?
நான் என்ன செய்ய வேண்டும்?
Verse 20, give him some food.
20ஆம் வசனம், அவனுக்கு கொஞ்சம் ஆகாரம் கொடு.
Thirsty, if he's my enemy, he's hungry, feed him.
N சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு.
If he's thirsty, give him a drink.
அவன் தாகமா இருந்தால் பானம் கொடு.
So this fellow has slapped me, hurt me.
ஆகவே இவன் என்னை அடித்து விட்டான், தீமை செய்து விட்டான் எனக்கு.
He's hungry, I give him some food.
அவன் பசியா இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கிறேன்.
If he's thirsty, I give him a drink.
அவனுக்கு தாகமா இருந்தால் பானம் கொடுக்கிறேன் குடிக்க.
Because the horizontal part, I follow Jesus.
ஏனென்றால் இந்த கிடைமட்டமான பகுதியிலே நான் இயேசுவை பின்பற்றுகிறேன்.
But he won't escape.
ஆனால் அவன் தப்பிக்க மாட்டான்.
Because verse 19, God says, I will repay that fellow one day.
ஒரு நாளிலே நான் அவருக்கு பதில் செய்வேன் என்று 19ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார்.
Sometimes he repays them on the earth itself.
சில சமயத்தில் இந்த பூமியிலேயே அவர்களுக்கு பதில் செய்து விடுகிறார்.
Gives them some sickness or some punishment.
சில வியாதிகளை கொடுக்கிறார், அல்லது ஏதோ ஒரு தண்டனை கொடுக்கிறார்.
That will be a mercy if they get their punishment on the earth.
இந்த பூமியிலேயே அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது உண்மையிலே சொல்ல போனால் அது ஒரு இரக்கம் தான்.
Because then they can repent.
ஏனென்றால் அப்பொழுது அவர்கள் மனம் திரும்புவதற்கு ஒரு வழி உண்டு.
But if they don't get their punishment on the earth,
இந்த பூமியிலேயே அவர்களுக்கு தண்டனை கிடைக்காவிட்டால் அவர்களுக்கு அது பயங்கரமா இருக்கும்.
then it will be terrible for them. Because that means eternal hell only.
அவர்களுக்கு அதனுடைய பொருள் அவர்களுடைய நித்திய நரகம் தான்.
I tell you, it is much better if that fellow gets his punishment on earth for harming me.
எனக்கு தீங்கு செய்தபடினாலே அவனுக்கு இந்த பூமியிலேயே தண்டனை கிடைத்து விட்டால் அது அவனுக்கு எவ்வளவோ நல்லது என்று சொல்லுகிறேன்.
Because there's a chance for him to repent.
ஏனென்றால் அவன் மனம் திரும்புவதற்கு ஒரு தருணம் கிடைக்கிறது.
But if he does not get a punishment on the earth,
ஆனால் பூமியிலேயே அவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கவில்லை என்றால்
that's terrible, his fate in eternity.
அநித்தியத்திலே அவனுடைய கதி அதோகதிதான்.
And that is why I say to all of you, if somebody has harmed you, forgive them.
ஆகவே தான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லுகிறேன், யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் அவர்களை மன்னியுங்கள்.
We are like lambs.
நாம் ஆட்டுக்குட்டிகளை போல இருக்கிறோம்.
We don't go fighting with the wolves.
நாம் ஓநாயினோடு கூட சண்டை போட நமக்கு தேவையில்லை.
They tore off some of my flesh.
என்னுடைய மாம்சத்தை கிழித்து சதையை கிழித்து சாப்பிடுகிறார்கள்.
Okay, he's a wolf, that is what he does.
ஓநாய் தான் ஓநாய் செய்கிறதான் செய்வார்கள்.
I'm not going to fight and take some of his flesh.
நான் போய் ஓநாய் கடித்து அவனுடைய சதையை திங்க மாட்டேன்.
Why?
ஏன்?
Because I'm not a wolf.
நான் ஓநாய் இல்லை, நான் ஒரு ஆட்டுக்குட்டி.
I'm a lamb. And if you go and take some of his flesh,
நீங்கள் போய் அவனுடைய சதையை நீங்கள் கடித்து இழுத்தால்
then he's a wolf and you're also a wolf.
அவனும் ஓநாய், நீங்களும் ஓநாய் தான்.
So tell me, are you a wolf or a lamb?
ஆகவே சொல்லுங்கள், நீங்கள் ஓநாயா இருக்கிறீர்களா அல்லது ஆட்டுக்குட்டியா இருக்கிறீர்களா?
When a husband shouts at his wife, that's a wolf.
ஒரு புருஷன் மனைவியை பார்த்து திட்டுகிறான், சத்தம் போடுகிறான், அவன் ஒரு ஓநாயா இருக்கிறான்.
And the wife shouts back, what is she?
மனைவியும் திரும்ப சத்தம் போடுகிறாள், அவள் இப்பொழுது யாராய் மாறுகிறாள்? அவள் யார்?
Correct.
சரியாய் சொல்லிவிட்டீர்கள்.
So these are two wolves.
ஆகவே இங்கு இரண்டு ஓநாய்கள் சண்டை போடுகிறது.
But Sunday morning, they're coming and praise the Lord, hallelujah, and all that. <laughs>
ஆனால் இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை காலை உடனே எல்லாம் ஆட்டுக்குட்டிகளாய் மாறிவிட்டது. அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று துதி பாடுகிறார்கள்.
You know what Jesus called them?
அப்படி இயேசு என்ன அவர்களை சொன்னார்?
Wolves in lamb's clothing on Sunday morning.
ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுத்தோலை போர்த்திய ஓநாய்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்.
We shouldn't be like that.
நாம் அப்படி இருக்கக்கூடாது.
I send you as lambs in the midst of wolves.
ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறார்.
So if somebody is a wolf, let him be a wolf.
யாராவது ஓநாயா இருந்தால் ஓநாய் இருக்கட்டும்.
You be a wolf, I am a lamb.
நீ ஓநாய் இருந்தோடு நான் ஆட்டுக்குட்டி தான்.
But you say, then they'll just keep on taking and eating me.
அப்படியானால் என்னை தின்று கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லலாம்.
No. God will never allow you to be tested beyond your ability.
உன்னுடைய திராணிக்கு மிஞ்சி தேவன் சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டார்.
You know, that is one of the most wonderful promises in the scripture.
வேதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறதே, ஆனால் இதுதான் இந்த வாக்குத்தத்தம்.
When we are helpless and we don't fight back, I know many times God has said this to me.
நாம் உதவியற்றவர்களாக இருக்கும் பொழுது, நாம் திரும்ப சண்டை போடாது இருக்கும் பொழுது, அநேக சமயத்தில் தேவன் எனக்கு இதை சொல்லியிருக்கிறார்.
Because I serve the Lord, the devil hates me, hates my family.
நான் தேவனுக்கு ஊழியம் செய்வதனாலே பிசாசனை வெறுக்கிறான், என்னுடைய குடும்பத்தை வெறுக்கிறான்,
He's attacked me, attacked my wife, attacked my children in so many ways.
பல விதங்களிலே என்னையும் என்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் தாக்கி இருக்கிறான்.
Most of you know nothing about it, and I will never talk about it.
உங்களில் அநேகருக்கு அது தெரியாது. அதை குறித்து நான் பேச போவதும் இல்லை.
But I'll tell you something.
ஆனால் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன்,
Those attacks have always been from people.
அந்த தாக்குதல்கள் எல்லாம் ஜனங்களிடத்திலிருந்து தான் வந்திருக்கிறது.
The devil uses people.
பிசாசு தன்னுடைய மக்களை பயன்படுத்துகிறான்.
And when they attack me, the Lord has said to me,
அவர் என்னை தாக்கும் பொழுது தேவனிடத்தில் சொல்லியிருக்கிறார்,
do you want to deal with them or will you let me deal with them?
நீ அவர்களோடு கூட இடைபட விரும்புகிறாயா அல்லது நான் இடைபட வேண்டும் என்று நீ அனுமதிக்கிறாய் என்று கேட்பார்.
I said, Lord, I pull out of the way. You deal with them.
ஆண்டவரே, நான் அங்கிருந்து விலகி விடுகிறேன், நீர் இடைபடும்.
I'm not going to deal with them.
நான் அவர்களோடு கூட இடைபடுவது கிடையாது.
I want to say to you, I've been a believer 46 years.
உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன், 47 ஆண்டுகளாக நான் 46 ஆண்டுகளாக விசுவாசியாக இருந்திருக்கிறேன்.
Give you my testimony.
நான் இன்றைக்கு என்னுடைய சாட்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
I have never behaved like a wolf to anybody.
யாரிடத்திலேயும் நான் ஓநாயை போல நடந்து கொண்டதே கிடையாது, ஒரு முறை கூட கிடையாது.
Not even once. Many wolves have attacked me.
அநேக ஓநாய்கள் என்னை தாக்கி இருக்கிறது.
But God has never allowed me to be tested beyond my ability.
ஆனால் என்னுடைய திராணிக்கு மிஞ்சி தேவன் சோதிக்கவே இல்லை.
Because He knows how much ability I have.
எனக்கு எவ்வளவு திறமை இருக்கிறது என்று அவருக்கு தெரியும்.
He knows if it becomes too much, I just get discouraged.
எனக்கு அதிகப்படியாய் போனால் நான் சோர்வடைந்து விடுவேன் என்று அவருக்கு தெரியும்.
He knows if it becomes too much, I may even sin.
அதிகப்படியாய் போகும்பொழுது நான் பாவம் கூட செய்து விடுவேன் என்று அவருக்கு தெரியும்.
You know, like, how much weight can you carry on your head?
உங்க தலையில எவ்வளவு பாரம் சுமக்க முடியும்?
Okay, 10 kilos, 15 kilos, 20 kilos.
10 kilo, 15 Kilo, 20 kilo.
After some time, it becomes too much.
அதுக்கப்புறம் தாங்க முடியாத பாரமாய் மாறிவிடுகிறது.
Will you let your children carry a suitcase that is too heavy for them to carry?
உங்க பிள்ளைங்களை தூக்க முடியாத சூட்கேஸ தூக்குப்பான்னு சொல்லி கேட்பீங்களா?
Supposing you're traveling in a train or a bus,
ஒரு ட்ரெயின்ல இல்ல பஸ்ல பிரயாணம் பண்றீங்க,
and you tell your 3-year-old boy to carry that 30-kilo suitcase.
3 வயசு பையன், ஏய் தூக்குடா 30 கிலோ சூட்கேஸ்ன்னு சொல்றீங்க.
You won't do that.
நீங்கள் அப்படி செய்ய மாட்டீர்கள்.
If you being evil won't let your children carry a heavy weight.
பொல்லாத தகப்பன்மாராகிய நீங்கள் உங்கள் சிறு பிள்ளைகளை பெரிய கனமான பாரத்தை தூக்க அனுமதிக்காமல் இருக்கும் பொழுது
You think your heavenly Father will make you carry a weight on your head that is too much for you?
உங்களுடைய பரலோக பிதா உங்களுக்கு சுமக்க முடியாத பாரத்தை தலையின் மேல் வைப்பார் என்று எண்ணுகிறீர்களா?
I know.
எனக்கு தெரியும், என் வாழ்க்கையில ஒரு காலமும் அவர் செய்ததில்லை.
He has never done that with me. He has only allowed me to carry as much as I can bear.
எவ்வளவு என்னாலே தாங்க முடியுமோ அவ்வளவுதான் அதை அனுமதித்திருக்கிறார் தூக்குவதற்கு.
And as my strength has increased, then the weight has become more.
என்னுடைய பலன் பெருக பெருக அந்த பாரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
That's good.
அது நல்லதுதான்.
You know, in these Olympics they have this weightlifting championship.
Olympic விளையாட்டு போட்டிகளிலே பாரம் தூக்கும் சுமை தூக்கும் போட்டி வைத்திருக்கிறார்.
And they're always trying to break the record. Little more, little more.
எப்பொழுதுமே இன்னும் கொஞ்சம் அதிகமான சுமை, அதிகமான சுமை, ரெக்கார்டை உடைக்க வேண்டும் என்று அவர் தூக்கிக் கொண்டே இருக்கிறார்.
And they lift it up. Oh, I broke the record.
அவர்கள் அதுக்கு அதிகமான பாரத்தை தூக்கி அவர்கள் சாதனை புரிகிறார்கள்.
Like that, God also puts little more weight sometimes so that we break the record and become a champion.
நாமும் கூட சாதனை படைக்க வேண்டும், சாம்பியனை மாற வேண்டும் என்று சொல்லி தேவனும் கொஞ்சம் கொஞ்சமாக பாரத்தை சேர்த்துக் கொண்டே இருக்கிறார் தூக்க சொல்லி.
But He won't do that if you are not strong.
நாம் வலிமை இல்லாதவர்களா இருக்கும்போது அவர் அப்படி செய்ய மாட்டார்.
He'll only, if you're a small boy, little 5 kilos only, lift it.
சின்ன பையனா இருந்தால் 5 கிலோ தூக்குனா போதும் என்று சொல்லி கொடுப்பார்.
But as you grow, He will give you more weight so that you become a strong Christian.
ஆனால் வளர வளர நீ ஒரு வலிமையான கிறிஸ்தவனாய் மாற வேண்டும் என்று சொல்லி அதிகமான பாரத்தை சேர்ப்பார்.
But you will always be a lamb.
ஆனால் நீ எப்பொழுதுமே ஒரு ஆட்டுக்குட்டியை போலதான் இருப்பாய்.
See the pictures Jesus used.
இயேசு பயன்படுத்துகிற அந்த பாடங்களை பாருங்கள்.
Always a picture of weakness.
எப்பொழுதுமே பலவீனமான ஒரு காட்சி.
See another picture.
இன்னொரு காட்சி உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
Luke chapter 18.
லூக்கா 18ஆம் அதிகாரம்.
Luke 18.
லூக்கா 18ஆம் அதிகாரம்.
Here he speaks about the church like a widow.
இங்கே சபையை ஒரு விதவைக்கு ஒப்பாக பேசுகிறார்.
A widow who has to go to the judge.
விதவை நியாயாதிபதியிடத்திலே போக வேண்டியிருக்கிறது.
Why does she have to go to the judge?
ஏன் அவள் நியாயாதிபதியிடத்திலே போக வேண்டியிருக்கிறது?
Because she's got no children to help her.
அவளுக்கு உதவி செய்வதற்கு பிள்ளைகள் இல்லை,
No son, no daughter.
மகனும் இல்லை, மகளும் இல்லை.
If she had a son or daughter, they would have gone to the court.
மகனோ மகளோ இருந்திருந்தால் வழக்கு மன்றத்திற்கு அவர்கள் சென்றிருந்திருப்பார்கள்.
This is a helpless widow, no children, husband has died.
புருஷன் மரித்து விட்டான், பிள்ளைகள் இல்லை, உதவியற்ற விதவையாய் இருக்கிறாள்.
Can you picture a woman like this? You know sometimes some women like this.
அப்படி ஸ்திரீகள் இருக்கிறதை உங்களால் யோசித்து பார்க்க முடிகிறதா? நீங்கள் அவர்களை கற்பனை செய்து பாருங்கள்.
Husband has died, no children, she's an old lady, 65 years old, and the neighbor is pushing and taking more and more of her property,
புருஷன் மரித்து விட்டான், பிள்ளைகள் இல்லை, அவள் வயது சென்ற ஒரு ஸ்திரீ, 65 வயது. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் இந்த விதவையுடைய சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்துக் கொண்டே இருக்கிறார்.
moving the fence every day.
ஒவ்வொரு நாளும் வேலையை பார்த்தா 6 அடி உள்ள வந்துடுறார், அடுத்த நாள் 6 அடி உள்ள வந்துடுறார்.
And this widow doesn't know what to do.
இப்பொழுது அந்த விதவைக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை.
She doesn't know any police inspector, nobody.
அந்த விதவைக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் யாருமே தெரியாது.
She has no influence. She's poor.
அவளுக்கு எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை. ஆகவே அவள் ஏழையா இருக்கிறாள்.
And this neighbor is mighty wrestling champion.
ஆனால் இந்த பக்கத்து வீட்டுக்காரர் அவர் குத்து சண்டை வீரரை போல மிகவும் வலிமையானவராக இருக்கிறார்.
That is the devil.
அதுதான் பிசாசு.
And this is the church.
இது சபை.
So what is the picture Jesus used here?
இங்கே ஆண்டவர் பயன்படுத்தின காட்சி என்ன?
Devil is a mighty man,
பிசாசு வல்லமையுள்ள ஒரு மனிதன்,
and the church is like a poor widow.
சபை ஒரு ஏழை விதவை போல காட்சி அளிக்கிறது.
See how the picture Jesus uses? Always he uses the picture of a lamb or a widow, a weak person.
இயேசு எப்பொழுதுமே சபையை ஒரு ஆட்டுக்குட்டியை போல அல்லது ஒரு விதவையை போல ஒரு பலவீனமான நபராக பயன்படுத்துகிறார்.
Why?
ஏன்?
Because he does not want to depend on our own strength.
ஏனென்றால் அவர் நம்மை நாமே சொந்த பலத்திலே சார்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை.
He wants us to depend on His strength.
நாம் அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்.
If we are like this mighty wrestling champion, then we don't need God.
நாம் மல்யுத்த வீரனை போல நாம் இருப்போம் என்று சொன்னால் நமக்கு தேவன் தேவையில்லையே.
And we can tell the neighbor, come, I'll teach you a lesson.
வாப்பா உனக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறேன் என்று பக்கத்து வீட்டுக்காரர்கள் சொல்லுவோம்.
Widow can't say that.
ஒரு விதவை அப்படி சொல்ல முடியாது.
The widow goes to the judge.
அந்த விதவை நியாயாதிபதியிடத்தில் போகிறார்.
The judge says, go away, I don't have time for you.
உனக்கு எனக்கு நேரமில்லை, நீ போய்விட்டு வா என்று சொல்கிறார்.
Now knocking, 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 wakes him up 2 o'clock in the morning.
காலையில் 2 மணிக்கு கதவு தட்டுறா, ஐயா ஐயான்னு கதவு தட்டுறார். விதவை
And finally he says, okay, this widow won't let me sleep. Okay, what do you want?
தூங்கவே விட மாட்டேங்கிறாள். என்னப்பா உனக்கு என்னமா வேணும்?
Please tell this neighbor to put the fence back to where it was.
இந்த பக்கத்து வீட்டுக்காரர் அந்த வேலியை கொஞ்சம் சரியா போட சொல்லுங்க, அவ எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டான்.
He says, okay, granted.
சரி உனக்கு கொடுத்தாயிட்டுன்னு சொல்றான்.
And Jesus said, if that unrighteous judge will do that for that widow,
இயேசு சொல்கிறார், அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி அந்த விதவைக்கு இப்படி செய்வார் என்று சொன்னால், லூக்கா 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்,
Luke 18:7, don't you think a God will listen to you when you pray to Him day and night?
தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு அப்படி செய்யாமல் போய்விடுவாரோ?
What is the other picture Jesus used?
இயேசு பயன்படுத்திய இன்னொரு காட்சி என்ன?
He said, they asked him who is the greatest in the kingdom of heaven.
தேவனுடைய ராஜ்யத்திலே யார் பெரியவன் என்று கேட்டார்.
He didn't bring one mighty man and say, see this man, this is the man greatest in the heaven.
ஒரு பெரிய பயில்வானை கூட்டிக் கொண்டு வந்து பாருங்கள், இவன் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லவில்லை.
He said, give me that 6-month-old baby.
அந்த 6 மாச குழந்தையை கொண்டு வாங்கன்னு சொன்னார் ஆண்டவர்.
You see this one?
பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய
This is the greatest in the kingdom of heaven.
இவன் தான் தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான் என்று சொன்னார்.
You see the pictures Jesus used?
இயேசு பயன்படுத்தின காட்சிகளை பாருங்கள்.
Lambs, widows, 6-month-old baby.
ஆட்டுக்குட்டி, விதவை, 6 மாத குழந்தை.
This is the church.
இதுதான் சபை.
These are the mighty men of God.
இவர்கள் தேவனுடைய வல்லமையுள்ள மனிதர்கள், பலவீனர்கள்,
Weak, with no strength in themselves.
தங்களில் தானே வல்லமை இல்லை.
Because God wants them to depend on Him.
ஏனென்றால் தேவன் இவர்கள் தம்மையே சார்ந்திருக்கும்படியாய் விரும்புகிறார்.
So, how do you feel? Do you feel like a Palwan or do you feel like a widow right now?
இப்பொழுது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? பைல்வானை போல உணர்கிறீர்களா அல்லது விதவை போல இருக்கிறேன் என்று உணர்றீங்களா?
Some of you say, oh brother, I'm so weak.
Brother, நான் ரொம்ப பலவீனமா இருக்கேன் பிரதர் என்று சொல்கிறீர்கள் சிலர்.
Good. Then you can depend on God.
நல்லது, அப்படியானால் நீ தேவனை சார்ந்து கொள்ள முடியும்.
That's exactly the picture Jesus used.
இயேசு இந்த காட்சியை தான் பயன்படுத்தி விளக்கினார்.
So when Paul writes to the Corinthians,
ஆகவே பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது
he says Jesus also was weak.
இயேசு பலவீனராய் இருந்தார் என்று சொல்கிறார்.
He did not use his power.
அவர் தம்முடைய வல்லமையை பயன்படுத்தவில்லை.
They slapped him, they spat on him, he just kept quiet.
அவரை அடித்தார்கள், துப்பினார்கள், அவர் அமைதியாக இருந்தார்.
They killed him.
அவரை கொலை செய்தார்கள்.
He said, Father, forgive them.
பிதாவே அவர்களை மன்னியும் என்று சொன்னார்.
Once one brother was complaining about, oh brother, so-and-so doing so many things to me.
ஒருமுறை ஒரு சகோதரர் என்கிட்ட வந்து சொன்னார், இப்படியாய் அவர் குறை சொன்னார். இந்த சகோதரர் வந்து என்கிட்ட இப்படிலாம் என்னை குறித்து தவறான கதையெல்லாம் சொல்றாங்க, பொய், அவங்க இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்கன்னு சொன்னார்.
They are saying so many false stories about me. They did this, they did that. And I asked him, brother, did they spit on you yet?
நான் அவரை பார்த்து கேட்டேன், உங்க முகத்துல இது வரைக்கும் துப்பி இருக்காங்களான்னு கேட்டேன்.
No.
இல்லை.
Did they call you the devil yet?
இது வரைக்கும் பிசாசனை கூப்பிட்டு இருக்காங்களா?
No.
இல்லை.
Did they slap your face yet?
உங்களுடைய முகத்தை அறைந்திருக்கிறார்களா?
No.
இல்லை brother.
Have they whipped your back yet?
உங்க முதுகுல சாட்டையால் அடிச்சிருக்காங்களா?
No.
இல்ல brother.
Have they crucified you yet?
உங்களை சிலுவையில அறைஞ்சிருக்காங்களா?
No.
இல்ல brother.
So what are you complaining about?
இப்ப நீங்க எதை பத்தி குறை சொல்றீங்க?
Somebody said some words,
யாரோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க,
and you're supposed to take up the cross and follow Jesus.
நீங்க தான் சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற போறவங்களா?
You have not suffered nothing.
நீ ஒன்றுமே பாடுபடவே இல்லை.
You think of your complaint, sister, brother.
சகோதரியே சகோதரனே, உங்களுக்கு இருக்க குறையெல்லாம் நினைச்சு பாருங்க.
Somebody in the office shouted at you.
ஆபீஸ்ல ஒரு ஆள் என்னை பார்த்து சத்தம் போட்டார், அது ரொம்ப பெரிய பாடா?
Is that such a big suffering? Somebody says, brother, they didn't give me increment this year
இந்த வருஷம் எனக்கு வேலையில சம்பள உயர்வு கொடுக்காம போயிட்டாங்க brother, நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால எனக்கு கொடுக்காம போயிட்டாங்க.
because I'm a Christian. Oh, how sad. <laughs> What stupid things we complain about.
எப்படி புட்டினமான காரியங்களுக்கெல்லாம் நம்ம போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Jesus was crucified.
இயேசு சிலுவையில அறையப்பட்டார்.
We are complaining somebody didn't get increment one year because I'm a Christian.
நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால எனக்கு வேலை சம்பள உயர்வு கொடுக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி நம்ம குறை சொல்லி கொண்டிருக்கிறோம்.
Or some relative said something bad about
அல்லது சொந்தக்காரங்க ஏதோ ஒண்ணு மோசமா சொல்லிட்டாங்க.
you. Be weak, brother.
சகோதரனை சகோதரியை பலவீனமா இருந்து விடுவோம், திரும்பவும் சண்டை போட வேண்டாம், தேவனிடத்திலே போங்கள்.
Don't fight back. Go to God and do what Jesus did.
இயேசு என்ன செய்தார் அதை செய்யுங்க.
1 Peter 2, what did he do?
1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் இயேசு என்ன செய்தார்?
He did not say anything back.
அவர் திரும்ப ஒன்றும் சொல்லவில்லை.
But it says in verse 23, he kept entrusting himself to him who judges right.
23ஆம் வசனத்திலே தம்மை நீதியாய் தீர்ப்பு செய்கிறவர்களுக்கு ஒப்பித்துக் கொண்டே இருந்தார் என்று பார்க்கிறோம்.
He kept on doing it, it says.
அவர் அப்படி செய்து கொண்டே இருந்தார் என்று பார்க்கிறோம்.
Father, these people are hurting me.
பிதாவே, இவர்கள் எனக்கு தீங்கு செய்கிறார்கள், நான் ஒன்றும் சொல்லவில்லை.
I will say nothing. You are the righteous judge.
நீர் தான் நீதியுள்ள நியாயாதிபதி.
You do what you think is right
எது சரி என்று நீர் நினைக்கிறீர்கள் அதை செய்ய மாட்டேன்.
at the right time.
சரியான நேரத்திலே.
Is your husband hurting you?
உங்களுடைய புருஷன் உங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறாரா?
Some relative cheating you?
உங்க சொந்தக்காரங்க ஏமாத்திட்டே இருக்காங்களா?
Do what Jesus did.
இயேசு செய்ததை செய்யுங்கள்.
Father, I'm weak.
பிதாவே, நான் பலவீனன்,
I don't know any police inspector to help me.
எனக்கு உதவி செய்வதற்கு எந்த போலீஸ் கண்காணிப்பாளரும் இல்லை, எனக்கு எம்எல்ஏவும் தெரியாது, எம்பியும் தெரியாது.
I don't know any MLA, MP, nobody. But you're my father.
ஆனால் நீர் என்னுடைய தகப்பன்.
Why do I need MLA, MPs and MLA?
எனக்கு எதுக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாம்?
You run the universe, you're my father,
நீர் அண்ட சராசரத்தை நடத்துகிறீர், நீர் என்னுடைய தகப்பன்.
and I'm the apple of your eye.
நான் உம்முடைய கண்மணியா இருக்கிறேன்.
I want to be like a lamb.
நான் ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருக்க விரும்புகிறேன்.
I want to be like a child.
நான் ஒரு குழந்தையை போல இருக்க விரும்புகிறேன்.
I want to be like a helpless widow.
நான் உதவியற்ற உதவியை போல இருக்க விரும்புகிறேன்.
Trusting only in you.
உம்மில் மாத்திரம் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே.
Father, do a miracle for me.
பிதாவே, எனக்கு இந்த ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே.
I tell you, God will answer that prayer.
தேவன் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
Whatever your problem is, God will mightily answer that prayer.
உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் வல்லமையா அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார்.
Trust Him.
அவரை நம்பிக்கை வையுங்கள்.
He makes us weak so we can trust Him.
நாம் அவரை நம்பும்படியாக நம்மை இவர் பலவீனராக்குகிறார்.
That is God's way.
இதுதான் தேவனுடைய வழி.
God's way is not for you to fight back.
தேவனுடைய வழி நீங்கள் திரும்பி சண்டை போட வேண்டும் என்று அல்ல.
God's way is for you to remain weak and commit your cause to Him.
நீங்கள் பலவீனராய் இருந்து உங்களுடைய காரியத்தை அவருக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
I'm not telling you theories. I have proved it for 46 years in my life.
நான் ஏதோ கோட்பாடுகளை உங்களுக்கு சொல்லவில்லை. 46 ஆண்டுகளாக என்னுடைய வாழ்க்கையை நிரூபித்த காரியங்களை தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
God fights for me.
தேவன் எனக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார்.
People take me to court. God fights for me.
ஜனங்கள் என்னை வழக்கு மன்றத்தில் இழுத்து செல்கிறார்கள். தேவன் அங்கே அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்.
Because I am the apple of God's eye.
ஏனென்றால் நான் தேவனுடைய கண்ணின்மணியாக இருக்கிறேன்.
You can't touch me and God not know about it.
நீங்கள் தேவன் தெரியாதபடிக்கு என்னை நீங்கள் தொட முடியாது.
You remember when Paul was persecuting all the Christians as Saul?
Pavul சவுலா இருக்கும் பொழுது அநேக கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவத்தை கொடுத்துக் கொண்டு வந்திருந்தான்.
And Jesus from heaven said,
இயேசு பரத்திலிருந்து சொன்னார், நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்?
why are you persecuting me? Saul said, I didn't touch you.
நான் உம்மை தொடவே இல்லையே என்று சவுல் சொல்கிறான்.
Oh, yes, you did.
ஆம், நீ என் செய்தாய்.
You touched the apple of my eye over there.
அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய கண்ணின்மணியை தொட்டு விட்டாய்.
And my apple of my eye over there.
அங்க இருக்கக்கூடிய கண்ணின்மணியை தொட்டு விட்டாய்.
Follow Jesus.
இயேசுவை பின்பற்றுங்கள்.
When they called him Beelzebub,
அவரை இயேசுவை பெயெல்செபூல் என்று அழைத்த பொழுது,
he didn't give 10 reasons why I am not the prince of devils.
நான் பிசாசின் அதிபதி அல்ல, 10 காரணங்கள் இதோ என்று அவர் எழுதி காண்பித்தாரா?
He just kept quiet.
அவர் அமைதியாக இருந்து விட்டார்.
He said, you're forgiven.
நீ மன்னிக்கப்பட்டாயிற்று என்று சொன்னார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
ஜெபத்திலே நம்முடைய தலைகள் வணங்கியிருக்கும் பொழுது,
Will you say, Lord,
நீங்கள் சொல்லுவீர்களா, ஆண்டவரே,
I want you to make this conference a turning point in my life.
இந்த கான்ஃபரன்ஸ் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாய் அமைந்து விடட்டும்.
Lift me to a much higher level of walk with you than I have ever known.
இதுவரை ஆண்டவரே நான் அறிந்ததை காட்டிலும் மேலான ஒரு நிலவரத்திலே ஆண்டவர் உம்மோடு நடக்க முடியாது எனக்கு உதவி செய்யும்.
Please help me.
தயவா எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
I know you will do it because you're my father.
நீர் எனக்கு செய்வீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறீர்.
You're my daddy.
நீங்க எங்க அப்பா.
And I'm your precious child.
நான் உம்முடைய விலையேறப்பெற்ற மகன், மகள்.
I am the apple of your eye.
நான் உம்முடைய கண்ணின் மணி.
Thank you.
நன்றி ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.